அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel All is well my dear. துஆ எப்படி ஓத வேண்டும், எவ்வாறு ஓத வேண்டும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், அல்லாஹும்ம ஹ்தினி ஃபீமன் ஹதைத், வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத், வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத், வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத், வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத், வ பாரிக்லி ஃபீமா அஅத்வைத், வ பாரிக்லி ஃபீமா அஅத்வைத், வகினி ஷர்ரமா கலைத், வகினி ஷர்ரமா கலைத், ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக், ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக், இன்னஹு லா யதில்லு மன் வாலைத், இன்னஹு லா யதில்லு மன் வாலைத், வலா யஇஸ்ஸு மன் ஆதைத், வலா யஇஸ்ஸு மன் ஆதைத், தபாரக்த ரப்பனா வதஆலைத், தபாரக்த ரப்பனா வதஆலைத். யா அல்லாஹ், நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அவர்களுடன் எனக்கும் நேர்வழி காட்டுவாயாக. நீ யாருக்கு ஆரோக்கியம் அளித்தாயோ அவர்களுடன் எனக்கும் ஆரோக்கியம் அளிப்பாயாக. மேலும் நீ யாருக்கு பொறுப்பேற்றுக் கொண்டாயோ அவர்களுடன் எனக்கும் பொறுப்பேற்பாயாக. மேலும் நீ எனக்கு அளித்துள்ள செல்வத்தில் அபிவிருத்தி செய்வாயாக. மேலும் நீ அளித்த தீர்ப்பின் தீங்கிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. ஏனெனில் நீயே தீர்ப்பளிக்கிறாய், உனக்கு மாற்றமாக தீர்ப்பளிக்கப்படுவது இல்லை. நீ யாருக்கு நேசனாகி விட்டாயோ அவர் ஒருபோதும் இழிவடைவதில்லை. மேலும் நீ யாரை பகைத்தாயோ அவர் ஒருபோதும் கண்ணியம் பெறுவதில்லை. எங்கள் இரட்சகனே, நீ அருட்பாக்கியம் உடையவனாகி விட்டாய், உயர்வு உடையவனாகி விட்டாய். Thanks for watching. Subscribe our channel for more videos. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.